இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதாவது தேனி தொகுதிக்கு வர விடாம சில பேர் சரி சரியாக நான் வர முடியல. அவர்கள் யாருன்னு உங்களுக்கு, ஏன்னா இங்க மக்களுக்கு தெரியும், ஏன் நிறைய பேருக்கு தெரியும். அதை நம்மளோட என்னுடைய சுவாப நான் எனக்கு துரோகம் பண்ணவங்களை போய் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது சொல்ல முடியாத நபர்கள், சொல்லக்கூடாத நபர்கள், புரியுதா? இப்போ அவங்க வந்து எந்த அமைப்பு இல்லை, அவங்க நீதிமன்றத்தில் இது பண்ணுறாங்க. அதிமுக எங்கள் கட்சி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கிளைம் பண்ணுறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்துட்டு எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்குறப்ப அவங்க AMMKவுக்கு ஓட்டு கேட்டாங்கன்னு நீதிமன்றத்தில் அவங்க தொடர்ற வழக்கில் சட்ட ரீதியாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பன்னீர்செல்வத்துக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா திரு OPSக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அவரை அந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டு அவர் சட்ட ரீதியாக அந்த கட்சி வேணும்னு போராடுறப்ப அவர் மீட்பு குழுட்டு இருக்கார். எல்லாம் ஒரே கூட்டணியில் இருக்கும். அதனால கூட்டணிக்கு வந்தால் அது வேற. அவர் இப்போ வந்து சில பேர் கேட்டாங்க, ஏன் தாமரையிலேயோ குக்கர்லையோ நிற்கலாமே அவங்க நண்பர். பட் அது நிற்க முடியாது. ஏன்னா அவர் அந்த கோர்ட்டில் நடக்கிற கேஸில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளில வர மாதிரி. எப்படி நான் வந்து AMMK தொடங்கணும்னு அந்த கேஸ்லேருந்து விட்ரா பண்ணல. நீங்கள் இன்னொரு கட்சி தொடங்கிட்டு இன்னொரு கட்சியில் உறுப்பினர் ஆன மாதிரி ஆகிட்டு நீங்கள் அந்த கேஸை நடத்த முடியாது. அதிமுக சட்டத்திட்ட விதிப்படி
அந்த மாதிரி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வலு கிடைக்கும்.
அது நீங்கள் இல்லை நீங்கள் அதெல்லாம் அவங்கள தான் கேட்கணும். நான் யாரையும் போய் என் ஒய்ஃபே என்ன சொன்னேன், அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் என்னங்க பண்ண முடியும்னு கேட்டேன். ஏன்னா என் கட்சியில் வேணாம் வேணாம்னு நான் சொல்ல முடியும் அப்படி. அது மாதிரி நான் ரொம்ப சுதந்திரமானவன். அதனால நான் சுதந்திரமாக இருக்கணும்னா அடுத்தவங்க சுதந்திரத்தில் தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப நிறைவா சார், நிறைவா இந்த அதிமுகவும் அந்த இரட்டை இலையும் தேர்தல் வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்.
எனக்கு ஜோசியெல்லாம் சொல்ல தெரியாது. இரட்டை இலை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார் பழனிசாமி. ஒரு 5-6 பேர் சேர்ந்த ஒரு சுயநல கும்பல், பதவி வெறி, என்ன சொல்றது, இன்னும் சொல்ல போனால் துரோக சிந்தனை, தான் மட்டும் வாழணும் மற்ற யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுல அந்த புரட்சி தலைவருடைய தொண்டர்களுக்கு, புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சதை திமுக இருந்து ஒரு 2000 பேர் சேர்ந்து 1500 பேர் சேர்ந்து பொதுக்குழுவை கூட்டி நீக்கிட்டாங்க. அதனாலதான் அதே மாதிரி ஒரு நிலைமை அதிமுக தலைமை நடக்கக்கூடாதுன்னு அவருடைய பேசிக் சட்டத்திட்டமே உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் தலைமை தேர்ந்தெடுக்குங்கிறதே அடிப்படையே சிதைச்சிட்டு இன்றைக்கு அதை அந்த அடிப்படையை ஃபவுண்டேஷனே அடிச்சுட்டார் அது. அதனால அது ரொம்ப பலவீனமாயிட்டு இருக்கு. மக்களும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு எதிராயிட்டாங்க. அவருடைய துரோகம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அந்த இயக்கம் பலவீனப்பட்டு அதில் அந்த பேருக்கும் அந்த சின்னத்துக்கும் ஒட்டிகிட்டு இருக்கிற அங்கே தவிர்த்துக்கிட்டு இருக்கிற தொண்டர்கள்லாம் உண்மை உணர்ந்து எல்லா அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களோட இணைவாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும்.